மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்பவே ஸ்பெஷலான வருஷங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாறப்போகும் தமிழ்நாடு. அப்படி என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அரசியல் மாற்றம். அரசியல் மாற்றமா இல்லை ஆட்சியின் மாற்றமா? அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ நம்மளுடைய அரசியல் செயல்பாடுகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு அரசின் செயல்திறன்கள் ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு பாதையில் செல்லும். மக்கள் நலத்தோடு வாழ்கின்ற ஒரு முன்னேற்றம் நிறைந்த பாதையில் செல்லும். ஸோ இதனால் என்ன நடக்கும்? மக்களின் உயிர் ஏற்றமடையும். அதாவது மக்களுடைய உயிருக்கு தேவையான அனைத்து விதமான காரியங்களும் சரியாக நேர்த்தியாக செய்யப்பட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். உயிர் வாழ்கிறத ஒரு சந்தோஷமாக நினச்சி மக்கள் வாழ்கின்ற ஒரு சூழல் வந்து ஏற்படும். இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களின் தீர்ப்பு. ஸோ மக்கள் தங்களுக்குரிய தலைவர்களை, தலைமைத்துவம் நிறைந்த தலைவர்களை தெளிவாய் தெரிந்தெடுத்து அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க இருக்கின்ற தேர்தலில் அவர்களை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிந்தெடுத்து மக்கள் நலன் காக்கும் அரசை அரசியல் மாற்றத்தோடு மக்களை தெரிந்தெடுத்து இந்த சீர்திருத்தத்தை உண்டு பண்ணணும். இது வந்து வரலாறு காணாத உலகளாவிய ஒரு சீர்திருத்தம் அப்படின்னு பேசப்படுகிற அளவு இந்த சீர்திருத்தம் வந்து இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இந்த சீர்திருத்தத்தில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட உலகளாவிய உலகம் முழுசும் ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தம் நடக்கும். ஸோ அதற்கு முன்னோட்டமாக தான் இப்போ நம்ம வந்து நிறைய காரியங்களில் நியூஸில் பார்க்குறோம். ஸோ நாட்டின் பல நாட்டின் தலைவர்கள் வந்து பலரோடு பேசி கொண்டிருக்கிறார்கள், ஒரு சுமூகமான ஒரு உலகத்தை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வரலாறு காணாத உலகளாவிய சீர்திருத்தமாக அமையப்போகுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாற்றம், எழுப்புதல் அப்படின்றது ஒரு மாற்றம். அதாவது நார்மலாக இருக்கிற ஒரு ஸ்டேட்டை தாண்டி ஒரு எழுச்சி அடைந்து ஒரு மாற்றத்தை மிகுந்த ஒரு தமிழகமாய், ஒரு மாறப்போகின்ற ஒரு தமிழகமாய் தமிழ்நாடாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். அது மக்களுக்கு மிகவும் பலன் கொடுக்கின்ற ஒரு அரசின் செயல் திட்டங்களோடு இருக்கின்ற ஒரு அரசு அமையும். ஸோ அதற்கு மக்கள் சேர்ந்து மக்களுடைய தீர்ப்பை சரியான விதத்தில் அளித்து மக்கள் வெற்றி பெற, மக்களே வெற்றி பெற வேண்டும்படியாய் நான் விரும்புகிறேன். அனைவரும் விரும்புவோம், அதன்படி நாம் செயல்படுவோம். நன்றி.